அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய டிஆர்பி எக்ஸாமுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பாட தலைப்பு அகப்பொருள் விளக்கம், நாற்கவிராச நம்பி. ஆசிரியர் முனைவர் சுபாஷ் சந்திரா அவர்களுடைய நூலை தான் நான் கையெடுத்திருக்கேன். அவருடைய உரைகள் மிக எளிதாக இருக்கும், நல்லா இருக்கும், படிக்கின்றவர்களுக்கு மிக எளிதாக புரியும். நம்பி அகப்பொருள் என்ற நூலில் தொல்காப்பியத்தின் பொருளதிகாரத்தில் ஒரு பகுதியாக தான் அகப்பொருளை விரிவாக விளக்கியுள்ளது. அகப்பொருள் அப்படிங்கிற அந்த விஷயத்துல பொருளதிகாரத்துல தான் தனிப்பட்ட முறையில அகத்திலக்கணம் அப்படிங்கிற முறையில கொடுக்கப்பட்டிருக்கு. கிபி பதினூ பதிமூன்றாம் நூற்றாண்டில் தோன்றிய நம்பியகப்பொருள் என்ற நூலே அகப்பொருள் இலக்கணத்துக்கென்று ஒரு தனிப்பெரும் நூலாக உருவானது. அதாவது தொல்காப்பியர் காலத்தில் இருக்கின்ற பொருளதிகாரத்துல ஒரு இயலாக இருந்த அகப்பொருளை குறித்த செய்திகள் தனிப்பட்ட ஒரு நூலாக எழும்பியது நம்பியகப்பொருள் நூல் தான். அது கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டுல நாற்கவிராச நம்பி அப்படிங்கிற ஆசிரியரால எழுதப்பட்டது. நூலின் ஆசிரியர் நாற்கவிராச நம்பி. நம்பி என்பது இவரது இயற்பெயர். இவர் புளியங்குடி என்ற ஊரினை சார்ந்தவர். உய்யவந்தான் என்பவருடைய மைந்தர். நாற்கவிராச நம்பி அவர்கள் சமண சமயத்தை சார்ந்தவர். தமிழில் வடமொழி தமிழ் வடமொழி என இருவகை மொழிகளிலும் அவர் கற்று அறிந்தவர். ஆசுகவி, அதாவது நாற்கவிராச நம்பி அப்படிங்கிறவருக்கு பெயர் காரணம் எதனால் அவருக்கு வந்தது அப்படின்னு, நம்பிங்கிறது அவருடைய இயற்பெயர். நாற்கவிராச நம்பி அப்படிங்கிற பெயர் எப்படி வந்துச்சு அப்படின்னா, ஆசுகவி, மதுரகவி, வித்தாரகவி, சித்திரக்கவி என்கிற நான்கு வகை பாக்களையும் போன்ற ஆற்றல் பெற்றவர். அதனால்தான் அவருக்கு வந்து நாற்கவிராச நம்பி அப்படிங்கிற பேர் அவருக்கு வந்துச்சு. நம்பி தன் அகப்பொருள் நூலுக்கு அகப்பொருள் விளக்கம் அப்படிங்கிற மாதிரி பெயர் வைக்கிறாரு. இந்த நூலுக்கு இவரே உரையும் எழுதுகிறாரு. தமது உரையில் பொய்யாமொழி புலவர் இயற்றிய தஞ்சை வாணன் கோவை அப்படிங்கிற அந்த இலக்கியமும் எழுந்துள்ளது குறிப்பிடத்தக்கதாகும். உதாரணத்தை அந்த பொய்யாமொழி புலவர் எழுதிய தஞ்சை வாணன் கோவை அந்த நூல் வந்து அவர் நிறைய இடங்கள்ல உதாரணத்துக்கு கையாண்டிருக்காரு. தம் நூலை பாண்டியன் குலசேகரன் அவையில், இப்போ இந்த கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த நூல் நீங்க எடுத்துக்கிட்டாலும் அந்த நூல் எந்த அவையில் தோன்றியது, இப்போ தொல்காப்பியம்னா எந்த அவை, நன்னூல்னா எந்த அவை அப்படிங்கிற மாதிரி எந்த நூல்களை நீங்க எடுத்துக்கிட்டாலும் அது வந்து எந்த மன்னன் யாரு எந்த அவை அப்படிங்கிறத நீங்க கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க.
நார் கவிராச நம்பி அவர்கள் இயற்றிய அகப்பொருள் விளக்கம் அப்படிங்கிற நூல் வந்து பாண்டியன் குலசேகரன் அவையில் அரங்கேற்றியுள்ளார். நம்பி அந்த அகப்பொருள் நூல் வந்து ஐந்து திணைகளாக அவர் பிரிக்கிறார். ஒவ்வொரு திணைகளுக்கும் ஒவ்வொரு பிரிவுகளை கொடுத்து அதுல வந்து நூற்பாக்கள் கொடுத்திருக்காரு. இந்த எண்ணிக்கை அடிப்படையில கூட அவருக்கு அவங்க கொஸ்டின் கேட்கலாம். அகத்திணையியல் அப்படிங்கிற அந்த இயல்ல நூத்தி பதினாறு நூற்பாக்கள் இருக்கின்றது. களவியல்ல ஐம்பத்தி நான்கு நூற்பாக்கள், வரைவியல் இருபத்தி ஒன்பது, கற்பியல் பத்து, ஒழிபியல் நாற்பத்தி மூணு. இந்த வரிசை பிரகாரம் கூட கேட்கலாம், அந்த மாதிரி கூட பார்த்துக்கோங்க. ஏன்னா அகப்பொருள் நூல் வந்து எத்தனை இயல்கள்னு சொல்லி கேட்டுட்டு இது வரிசையப்படுத்தி இது எது சரியான கூற்று அப்படிங்கிற மாதிரி கேட்டால் கூட பாருங்க. அகத்திணையல்ல களவு, அதுக்கப்புறம் வரைவு, வரைவுனா திருமணம், அதில் பார்த்துக்கோங்க. அடுத்தது கற்பியல், அடுத்தது ஒழிபியல். இதெல்லாம் சொல்லப்படாத விஷயங்கள் ஒழிபியல்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஐந்து பகுதிகளாக பிரித்து எத்தனை நூற்பாக்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா, இப்போ தொல்காப்பியத்தில் எத்தனை நூற்பாக்கள், நன்னூலில் எழுத்ததிகாரம் சொல்லதிகாரம் எத்தனை நூற்பாக்கள், ஒவ்வொரு அதிகாரத்துலையும் எத்தனை நூற்பாக்கள் அப்படிங்கிற மாதிரியும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு மொத்தமாக சேர்ந்து இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு நூற்பாக்கள் உடையது. அப்படி கூட நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கலாம். ரெண்டு அஞ்சு ரெண்டு ரெண்டு உள்ள அஞ்சு, இந்த அஞ்சு எப்படி அப்படின்னாக்கா ஐந்து இயல்கள் அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இவர் வந்து தொல்காப்பியன் அருள் ஒல்கா பெரும்புகழ் என்று கூறும் நூல் அகப்பொருள் விளக்கம். அதாவது தொல்காப்பியரை பற்றி மிக சிறப்பாக கூறுகின்ற நூல் எதுன்னு கேட்டாக்கா அந்த அகப்பொருள் விளக்கம் தான். அகப்பொருள் விளக்கம் ஒரு தொல்காப்பிய சார்பு சார்பு நூல்னு கேட்பாங்க. இது வந்து தொல்காப்பியம் அகப்பொருள் விளக்கம் எதை சார்ந்த நூல் அப்படின்னாக்கா நூல்கள் மூன்று வகைப்படும். முதல் நூல், சார்பு நூல், வழிநூல். அதில் அகப்பொருள் விளக்கம் வந்து சார்பு நூல். நாடக வழக்கினும் உலகியல் வழக்கினும் பாடல் சான்ற நெறி விளக்கம் அப்படிங்கிற கூறக்கூடிய நூல் எதுன்னு கேட்டிங்கன்னா தொல்காப்பியம். ஏன்னா இது வந்து இந்த இடத்துல சொல்லப்படுகின்ற அந்த புலநெறி வழக்கம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை சொல்லக்கூடிய நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா தொல்காப்பியம். இப்போ நம்ம இது வந்து இன்ட்ரடக்ஷன் தான் இந்த சார் சொல்லியிருப்பாரு. நல்லாயிருக்கும் இந்த புக்கு உங்களுக்கு. நீங்கள் நல்லா இப்போ புதுசாக இப்போ தான் படிக்கிறீங்க அப்படிங்கன்னா முடிவெடுத்திருக்கீங்கன்னா இந்த புக்கு வாங்கிக்கிறது உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறுபடியும் பார்ப்போம். ஆக்கியோன் பெயர் யாருன்னு கேட்டால் நார் கவிராச நம்பி. நூல் முறை பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் சார்ந்த சார்பு நூல். இது வந்து வழிநூல் கிடையாது, சார்பு நூல். எல்லை பார்த்தீங்கன்னா வடவேங்கடம் முதல் குமரி வரை. நூலோட பெயர் பார்த்தீங்கன்னா அகப்பொருள் விளக்கம். யாப்பு எந்த முறையில் அமைஞ்சிருக்காங்க அப்படின்னாக்கா தொகை, வகை, விரி, இந்த மூன்று முறைகள் அமைக்கப்பட்டிருக்கு. நுதலிய பொருள் என்னாக்கா எதை பற்றி மட்டும்தான் மையப்படுத்திருக்காங்கன்னா முழுக்க முழுக்க அகப்பொருள் பற்றி மட்டும்தான். கேட்போர்னா கற்றவர்கள், பயன் வீடு பேர் அது உங்களுக்கு தெரியும். காலம் பதிமூன்றாம் நூற்றாண்டு. களம்னா பல பாண்டியன் குலசேகரன் அவைக்களத்துல பாடப்பட்டிருக்கு.
காரணம் என்ன அப்படின்னு கேட்டாக்க கிளவிகள் அடையுற போத்தல். கிளவிகள்னா செய்யுள், சொல். ஓகே, அடுத்து நம்ம கொஸ்டினுக்கு போயிருவோம். அகத்திணையல்ல ஒவ்வொரு நூற்பாவுலையும் இருக்கக்கூடிய விளக்கங்களையும் அதுல கொஷின் எப்படி கேட்பாங்க அப்படிங்கிற அந்த முறைகளையும் அந்த சொல்லப்பட்டிருக்கு. இதை முதல் நூற்பாலிருந்து உங்களுக்கு இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு நூற்பா வரைக்கும் பகுதி பகுதியா உங்களுக்கு நான் சொல்றேன். ஏன் அப்படின்னா நீங்க நூற்பாவையும் பார்த்துக்கலாம், அதோட விளக்கத்தையும் பார்த்துக்கலாம். இப்போ நூற்பாவை பார்க்கும் பொழுது இப்போ இப்போ சமீபத்தில் கூட டிஆர்பி கொஷின் இதுல இருந்து மூணு கொஷின் உங்களுக்கு வந்துருந்துச்சு. உங்களுக்கு கேட்பாங்க வெய்யோன் பாடு அப்படின்னாலே, வெய்யோன் பாடுனாலே நமக்கு வெய்யோன் கதிரவன், ஓ கதிரவன் வருது அப்போ மருதமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துச்சு. இப்போ வெய்யோன் பாடுனா ஞாயிறு மறையும் நேரம், அதுதான் வெய்யோன் பாடு அப்படிங்கிறப்ப அது நெய்தல் திணைக்குரியதா இருந்துச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரங்கலும் இரங்கல் நிமித்தம், அது வந்து நெய்தல் திணைக்குரியது. அப்போ இந்த அகப்பொருள் விளக்கத்திலிருந்து உங்களுக்கு மூன்று வகையான கேள்விகள் வந்து கேட்டாங்க. அப்போ எந்த ஒரு புக்கையும் எந்த ஒரு நோட்ஸையும் வந்து நீங்கள் நம்ம அசால்ட்டாக கடந்து போகிற விஷயங்கள் அது ஒரு கேள்வியாக அமைஞ்சிருக்கு, அது நமக்கு ஒரு மார்க்காக இருக்கும். முதல் நூற்பா, மலர்தலை உலகத்து புலவோர் ஆய்ந்த அருந்தமிழ் அகப்பொருள் கைக்கிளை ஐந்திணை பெருந்திணை என எழு பெற்றுத்து ஆகும். அகப்பொருள் ஏழு திணைகள் சொல்லப்படுது, பதிவு செய்யப்படுது. கைக்கிளை திணை, ஆஹ் பெருந்திணை, அகன் ஐந்திணை. அகன் ஐந்திணைனா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. கைக்கிளை திணைனா ஒருதலை காமம், பெருந்திணைனா பொருந்தா காமம். ஏழு வகையான திணைகள் பதிவு செய்யப்பட்டிருக்காரு. இது வந்து தொல்காப்பியர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கைக்கிளை முதலா பெருந்திணை இருவாய் முற்பட கிளந்த எழுதினை என்ப. இவரும் ஏழு தான் சொல்லியிருக்காரு. இப்படி ஒப்பீட்டு முறையில படிச்சீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இப்போ மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆசிரியரே இதில் வந்து ஒப்பீட்டு சொல்லியிருக்கிறாரு. அதுவே அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரெண்டாவது நூற்பால, அதுவே புனந்திரை உலகின் எண்ணுத்திறன் இரண்டினும் தொல்லியல் வழாமல் சொல்லப்படுமே. அகப்பொருளை கூறுகின்ற அந்த திறன் எத்தனை வகைப்படும் கேட்டாங்கன்னா ரெண்டு வகைப்படும். திறன் எத்தனை வகைப்படும் கேட்டாங்கன்னா ரெண்டு வகைப்படும். ஆஹ் இதெல்லாம் குறிச்சுக்கோங்க. இது வந்து ரெண்டு வகைப்படும். என்ன அப்படின்னா ஆஹ் புனைந்துரை திறன், உலகியல் திறன், ரெண்டு சொல்லப்படுகிறது. ஆஹ் எத்தனை கேட்டாங்கன்னா அகப்பொருள் கூறும் திறன்னா இரண்டு. அடுத்தது கைக்கிளை திணை. கைக்கிளை உடையது ஒருதலை காமம். கை கிளை வேற, கை கோள் வேற, ஞாபகத்துல வச்சுக்கோங்க. கை கிளை உடையது ஒருதலை காமம். கைனா சிறுமை. ஆஹ் அந்த இடத்துல கைக்கோள், அந்த விளக்கத்துல பாத்தீங்கன்னா கைனா ஒழுக்கம்னு வரும். இந்த இடத்துல ஆஹ் சிறுமைன்னு சொல்லப்பட்டிருக்கு. கிளைனா உறவு, அதாவது ஒருதலையாக இருக்கக்கூடிய உறவு.
நச்சினார்க்கினியர் என்ன சொல்றாருன்னா, நீங்க எப்பயுமே படிக்கும் பொழுது ஒரு ஒப்பீட்டு நோக்குல படிக்கணும். இப்ப நச்சினார்க்கினியர் வந்து இப்ப தொல்காப்பியரோ இல்ல நாற்கவிராச நம்பியோ கைக்கிளை என்பது ஒருதலை காமம், ஒருதலை அன்பு, அதோட நிப்பாட்டிட்டாரு. ஆனா நச்சினார்க்கினியர் என்ன சொல்றாருன்னா, தொல்காப்பிய உரையாசிரியர் என்ன சொல்றாருன்னா, இந்த மணங்கள் இருக்கு இல்லைங்களா, எட்டு வகையான மணங்கள், வடமொழி மணங்கள். அந்த மணங்கள்ல மூன்று எது அப்படின்னாக்க இந்த ஆசுரம், ராக்கதம், பைசாசம், இந்த மூணுமே வந்து கைக்கிளைக்குரியது தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது ஆசுரம் என்ன அப்படின்னாக்கா ஒரு பொருளை கொடுத்து பெண்ணை மணந்து கொள்வது. ராக்கதம்னாக்கா பெண்ணை வலுக்கட்டாயமாக திருமணம் செய்யறது. பைசாசம்னாக்கா உறங்குகின்றவர்களுடையோ இல்லை இறந்தவர்களுடைய தவறாக ஆஹ் பிணைப்பு வைத்துக் கொள்வது. அடுத்தது நான்காவது நூற்பா, ஐந்திணை உடையது அன்புடை காமம். எது அன்புடை காமம் அப்படின்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. நம்ம உடனடியா சொல்றோம், வேகமா சொல்றோம்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு சொல்லிடுவோம். ஆனா தொல்காப்பியர் எப்படி பிரிச்சிருக்காரு அப்படின்னாக்க முல்லை, குறிஞ்சி, பாலை, மருதம், நெய்தல்னு பிரிச்சிருப்பாரு. நாற்கவிராச நம்பி எப்படி பிரிச்சிருக்காரு அப்படின்னாக்கா குறிஞ்சி, பாலை, முல்லை. அதாவது தொல்காப்பியர் முல்லையை வந்து முதலிடத்துல வச்சிருப்பாரு. இவர் வந்து நாற்கவிராச நம்பி முல்லைய மூன்றாம் இடத்துல வச்சிருக்காரு. இப்படி கூட பா கேட்பாங்க, வரிசைப்படுத்தி நாற்கவிராச நம்பி எப்படி வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி பாருங்க அப்படிங்கிறத சொன்னாலும் எழுதிக்கோங்க. ஐந்திணை உடையது அன்புடை காம், அதுல வந்து குறிஞ்சி, பாலை, முல்லை, மருதம், நெய்தல். ஆஹ் பெருந்திணை என்பது பொருந்தா காமம், பொருந்தக்கூடாத உறவுகளாக இருப்பது வந்து பெருந்திணை. ஆறாவது நூற்பால ஐந்திணையுடைய பெயர்கள் என்னன்னாக்கா பாருங்க, குறிஞ்சி, பாலை, முல்லை, மருதம், நெய்தல் ஐந்திணைக்குரியது. இதோட வகைகள் பார்த்து கரெக்டா பார்த்துக்கோங்க. ஆஹ் நம்ம வந்து நான்கு திணைகளுக்கு மட்டும்தான் கடவுள் பத்தி சொல்லியிருப்பாரு தொல்காப்பியர். பாலை திணையை பத்தி அவர் பதிவு செய்யல. அஹ் மாயோன் யாருன்னா திருமால். மாயோன் மேய காடுரை உலகமும், சேயோன் மேய மைவரை உலகமும், வேந்தன் மேய தீம்புணல் உலகமும், வருணன் மேய மருதம் பெருமணல் உலகமும், முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தல். பாருங்க, முல்லை குறிஞ்சி இந்த பாலையை எடுத்துட்டாரு. அஹ் பாலையுடைய தெய்வத்தை பத்தி அவர் சொல்லல. மருதம் நெய்தல் என சொல்லிய முறையார் சொல்லவும் படுமே. இந்த நான்கு திணைகளுக்கு மட்டும்தான் கடவுளை வந்து பதிவு செய்யறாரு. இப்ப மாயோன்னா திருமால், காடுரைனா காடு, முல்லை, முல்லை திணைக்குரிய நிலம், சேயோன்னாக்க முருகன், மை வரை, வரையினாலே உங்களுக்கு வந்து குறிஞ்சி நிலம் மலை, வேந்தன்னாக்க இந்திரன், தீம்புணல், தீம்புணல்னாலே உங்களுக்கு வந்து நீர் வயல். யாரு கடவுள்னு கேட்டாக்கா இந்திரன். வருணன்னா பெருமணல் எது அப்படின்னா நெய்தல் திணை. இது மாதிரி கேட்டாங்க, இதுல இருந்து கூட கொஸ்டின் கேட்டிருந்தாங்க.
பாருங்க, காடுறை உலகம் முல்லை திருமால், மைவரை உலகம் குறிஞ்சி முருகன், தீம்புனல் உலகம் மருதம் இந்திரன், பெருமணல் உலகம் நெய்தல் வருணன். கடவுளை பற்றி கேட்டாலும் உங்களுக்கு இது பண்ணுங்க. பாருங்க, தொல்காப்பியர் வந்து முதல் திணையாக முதல் இடத்துல முல்லை வச்சிருக்காரு, குறிஞ்சி பாலை. நம்பியக பொருள்ல நாற்கவிராச நம்பி எப்படி வச்சிருக்காருன்னா குறிஞ்சி பாலை முல்லை. இந்த மாதிரி கேட்டாங்கன்னா கூட நீங்க எழுதிக்கோங்க. அடுத்தது ஏழாவது நூற்பா. இந்த ஐந்து திணைகளுக்கும் உரிய பொருள்கள் இருக்கு இல்லைங்களா, இரண்டு திணைகளுக்கும் கிடையாது. இப்ப கூறப்பட்டுள்ள ஏழு திணைகள் எந்த ரெண்டு திணைகளுக்கு வந்து பொருள்கள் இல்லைன்னு கேட்டாங்கன்னா கைக்கிளை திணை, பெருந்திணை. அப்ப எந்த திணைகளுக்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்னாக்கா குறிஞ்சி, பாலை, முல்லை, மருதம், நெய்தல். அது பொருள்கள் என்னன்னாக்கா இதுதானே அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைப்போம். ஆனா இவ்வளோ கிரிட்டிக்கலாக கேட்குறாங்க அப்படிங்கும்பொழுது நான் அதுக்கும் நம்ம தயாரா இருந்துக்கணும். முதல் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என முறை முதல் பொருள் மூன்றிலும் நுவலப்படுமே. அதாவது ஐந்திணைக்குரிய பொருள்கள் என்னாக்கா மூணு, முதல் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள். தொல்காப்பியர் என்ன பதிவு செஞ்சிருக்காரு அப்படின்னாக்கா முதல், கரு, உரி என மூன்றே நுவலுங்காலை முறை சிறந்தனவே பாடலுள் பயின்றவை நாடுங்காலை. தொல்காப்பியர் பதிவு செஞ்சிருக்காரு. ஐந்திணை பொருட்கள் தெரியும். முதல் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள். முதல் பொருள்னா நிலமும் பொழுதும். எட்டாவது நூற்பா. முதல் பொருளோட வகை என்னன்னு கேட்டாங்கன்னா நிலமும் பொழுதும் என முதல் இரு வகைத்தை. இப்ப டேஷ்ல கூட கேட்கலாம், நிலமும் டேஷ் முதல் இரு வகைத்தை, இல்லைன்னா நிலமும் பொழுதென டேஷ் வகைத்தேன்னு கேட்டாங்கன்னா இது என்னது? அப்ப நூற்பா நாங்க நீங்க நல்லா தெரிஞ்சிருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அது ஈஸியா இருக்கும். நிலமும் பொழுதென முதலிரு வகைத்தே. தொல்காப்பியர் முதலெனப்படுவது நிலமும் பொழுதும் இரண்டின் இயல்பென மொழிப இயல்பு உணர்ந்தோரே அப்படிங்கிற மாதிரி பதிவு செய்கிறார். எதுனா பொருளதிகாரத்தில். நிலமாகிய முதல் பொருள் வகை. அது என்ன நிலமாகியது? ஆஹ் ஐந்து வகை நிலங்களை பற்றி தொல்காப்பியர் சொல்லியிருப்பாரு. ஐந்து வகை நிலங்களை பற்றியும் அவர்கள் சார்ந்த இடத்தையும் பற்றியும் இருக்கு சொல்றது வந்து பத்து வகையா சொல்லியிருப்பாரு. யாருன்னா நாற் கவிராச நம்பி. பாருங்க, வரையே சுரமே புறவே பழனம் திரையே அவையவை சேதரும் இடனே என ஈர் ஐவகைத்தே அணையல் நிலமே. இப்ப கேக்குறாங்க, நாற் கவிராச நம்பி நிலமாகிய முதல் பொருளின் வகைகள் எத்தனைன்னு கேட்டா ஐந்துன்னு சொல்லக்கூடாது, நீங்க பத்துன்னு சொல்லணும். ஏன்னா வரைனா மலை, மலையும் மலை சார்ந்த இடமும். நல்லா கவனிங்க. ஆஹ் சுரம்னாக்க கா காடு, சாரி சுரம்னாக்க வறண்ட நிலம். அந்த வறண்ட நிலம் நில வறண்ட நிலமும் நிலம் சார்ந்த இடமும். புறவுனா காடு, காடும் காடு சார்ந்த இடமும். பழனம்னா வயல், வயலும் வயல் சார்ந்த இடமும். திரைனா நெய்தல் திணைக்குரிய கடல், கடலும் கடல் சார்ந்த நிலமும். அப்ப அந்த நிலத்தை பத்தியும் அந்த நிலத்தை சார்ந்த இடத்தை பத்தியும் ரெண்டுமே குறிக்கிறதுனால நிலம் பத்து வகைகள் அடங்கும்னு சொல்லிட்டு நாற்கவிராச நம்பி சொல்றாரு. இது இது இதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஏன்னா தொல்காப்பியர் ஐந்து நிலத்தை ஐந்து வகையா சொல்றாரு, இவரு வந்து பத்து நில முறைகளை சொல்றாரு.
பத்தாவது நூற்பா. ஆஹ் இப்போ முதல் பொருள்ல நிலத்தை பார்த்தா இப்போ காலம், பொழுது, அதாவது பொழுது ரெண்டு வகைப்படும். ஒன்று பெரும்பொழுது, சிறுபொழுது. பெரும்பொழுது என்றால் சிறுபொழுது என்றால் இரண்டு கூற்று இயம்பிய பொழுது. பெரும்பொழுது சிறுபொழுது ரெண்டு வகையில சொல்லப்படுது. பெரும்பொழுதுடைய வகைகள் ஆறு. என்னன்னா காரு, காரே, கூதிர், முன்பனி, பின்பனி, சீரிளம் வேனில், வேனில் என்று ஆங்கு இரு மூன்று திறத்தது தெரிபெரும் பொழுதே. ஏன்னா நம்ம டிஆர்பிக்கு படிக்கிறதுனால காலேஜ் ஸ்டாண்டர்டாக பண்றதுனால சாதாரணமாக அந்த நூற்பாவை தான் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைச்சிருப்போம். எப்படி திணைகளை வந்து முறைப்படி கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி அதுக்குரிய பொழுதுகளையும் கொடுத்துருக்காங்க. காரே அப்படின்னாக்கா உங்களுக்கு முல்லை திணை. ஏன்னா பாருங்க, காரே, காரேனாக்கா கார்காலம். கார்காலம் வந்து எதுக்குரியனா முல்லை திணைக்குரியது. கூதிர் காலம்னாக்கா கூதிரும் முன்பனியும் பார்த்தீங்கன்னா குறிஞ்சி திணைக்குரியது. பின்பனி, சீரிளவேனில், வேனில் இதெல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா பாலை திணைக்குரியது. இந்த ஆறு பெரும்பொழுதுமும் மருதத்துக்கும் வரும், நெய்தலுக்கும் வரும். நல்லா பார்த்துக்காங்க. என்று ஆங்கு இரு மூன்று திறத்தது தெரிபெரும் பொழுதே. கார்காலம், கூதிர்காலம், முன்பனி, பின்பனி, இளவேனில், முதுவேனில் என ஓர் ஆண்டு. பெரும் பொழுது அப்படின்னா ஓர் ஆண்டை குறிப்பது. சிறு பொழுது அப்படின்னாக்கா ஒரு நாளை குறிப்பது. அப்ப அந்த பெரும் பொழுதுல ஒரு ஆண்டுனா எத்தனை மாதங்கள்? பனிரெண்டு மாதங்கள். அப்ப எத்தனை பொழுது? ஆறு பொழுது. அப்ப ஒரு மாத ஒரு பொழுதுக்கு ரெண்டு மாதம். அது எப்படி அப்படின்னாக்கா எப்படி ஞாபகத்துல வச்சுக்கிறீங்க அப்படின்னாக்கா எப்பயுமே உங்களுக்கு தெரியும் கார்காலம், கார்காலம், ஆஹ் கூதிர்காலம், முன்பனி காலம், பின்பனி காலம், இளவேனில் காலம், முதுவேனில் காலம். இதை ஞாபகத்துல வச்சிட்டிங்கன்னா இந்த மாதங்கள் வந்து உங்களுக்கு குழப்பம். அப்ப நீங்க எப்படி ஞாபகத்துல வச்சுக்கிறீங்கன்னா கார்ல போறவன் டாப்ல போவான். இப்படி ஆவணி மாசம் வந்தா டாப்ல போவான்னு சொல்லுவாங்க. அப்ப கார்ல போறது. அப்ப நான் அது அதுல இருந்து ஞாபகம் வச்சிட்டிங்கனாலே இது உங்களுக்கு ஈஸியா போயிடும். அப்ப ஆவணி புரட்டாசி, ஐப்பசி கார்த்திகை, மார்கழி தை, மாசி பங்குனி, சித்திரை வைகாசி, ஆனி ஆடி அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த கார்காலம் அப்படிங்கிறத ஆவணி வாழ்க்கையே புரட்டி போட்டுரும், கார்ல போயிடுவான் கார் காலத்துல அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்துல வச்சிட்டிங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ஈஸியா போயிடும். அப்ப சிறுபொழுதுடைய வகைகள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஐந்து சொல்லப்பட்டிருக்கு. சிறுபொழுதுடைய வகைகள் ஐந்து. அது என்ன சிறுபொழுது அப்படின்னா ஒரு நாளுக்குரியது. மாலை யாமம், வைகறை ஏற்படு, காலை வெங்கதிர் காயும் நண்பகல் என வைகறை சிறுபொழுது ஐவகைத்தாகும். இப்போ காரும் மாலையும் முல்லைக்குரிய, நல்லா கவனி, இங்கேயும் முல்லை இருக்குது, இங்கேயும் முல்லை இருக்குது.
காரும் மாலையும் முல்லைக்குரிய. கூதிர் யாமம் முன்பனி இது எல்லாமே குறிஞ்சிக்குரிய. வைகறை வந்து பார்த்தீங்கன்னா மதுரை மருதத்திணைக்குரியது. ஏற்படு ஏற்படுகாலை ஏற்படுகாலை அப்படின்னாக்கா உங்களுக்கு நெய்தல் திணைக்குரியது. வெங்கதிர் காயும் நண்பகல் அப்படிங்கிறது வந்து பாலை திணைக்குரியது. அப்ப இங்க இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு இந்த நூற்பா புரிஞ்சு போயிடும். சிறுவகை பொழுது ஐந்து. அதுக்குரிய நேரம் நேரம் பார்த்தீங்க அப்படின்னாக்க மாலை பொழுது. இப்போ வைகறை பொழுது எத்தனை மணிக்குன்னா நம்ம நாலு மணி அஞ்சு மணி நினைச்சிட்டு இருக்கோம், கிடையாது. வைகறை பொழுது பார்த்தீங்கன்னா இரவு ரெண்டு மணி முதல் காலை ஆறு மணி வரை. இதை ஞாபகத்துல வச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்ததை நீங்க அப்படியே பிரிச்சுக்கலாம். ஏற்படு காலை காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரையும். நண்பகல்னா தெரியும் நம்ம பத்து டு ரெண்டு. மாலை பொழுது பிற்பகல் ரெண்டு மணி முதல் இரவு பத்து மணி வரை. யாமா என்ன நடு சாமத்துல என்ன வேலை உனக்கு அப்படின்னா பத்து டு ரெண்டு. இப்படி நீங்க ஞாபகம் வச்சிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். அடுத்தது பதிமூணாவது நூற்பா, குறிஞ்சியின் பெரும்பொழுது சிறு பொழுது. இப்போ ஒவ்வொரு திணைக்குரியதையும் பார்த்தோம். அதுக்குரிய ஒவ்வொரு திணைக்குரிய அதாவது பெரும்பொழுது என்ன சிறுபொழுது என்னன்னு பார்த்தோம். அது ஒவ்வொரு திணைக்குரிய பெரும்பொழுது சிறுபொழுது பார்த்துருவோம். கூதிரியாமம் முன்பணி என்றிவை ஓதிய குறிஞ்சிக்குரிய. நல்லா கவனிங்க. மருத திணைக்கும் நெய்தல் திணைக்கும் பெரும்பொழுதுகள் ரெண்டுமே ஆறு ஆறு. மீதி கூடிய திணைகள் மூணு. காரு இது முல்லை திணைக்கு ஒன்று தான், குறிஞ்சி திணைக்கு ரெண்டு, பாலை திணைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு. இந்த மாதிரி ஞாபகம் வச்சிட்டிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இப்போ இது பண்ணி புரியும். இப்படி கூட கேட்கலாம். பெரும்பொழுதுகள் எத்தனை? பாலை ஒன்று, பக்கத்தில் ஒன்று, எது சரியான கூற்று எது தவறான கூற்று அப்படின்னு கூட கேட்டேன். ஏன்னா எப்படி டேலண்டாக வழிகட்டணும், எப்படி கொஷின்லாம் கேட்டு எப்படி மடக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கூட கேட்பாங்க. நம்ம அசால்ட்டாக கடந்து போயிருப்போம், அதுவே நமக்கு வந்து மாறிடும். பார்த்துக்கோங்க. குறிஞ்சிக்குரிய பெரும் பொழுது ரெண்டு, சிறு பொழுது ஒன்று தான். பெரும்பொழுது ரெண்டு என்னன்னு கேட்டிங்கன்னா கூதிர்காலம், முன்பனி காலம். யாமம் நடு யாமம் எதுன்னு கேட்டிங்கன்னா குறிஞ்சி திணைக்குரியது. நல்ல கவனம். மாலை பாலையின் பெரும் பொழுது சிறு பொழுது. பாலையுடைய பெரும் பொழுது பார்த்தீங்கன்னா வேனில் காலம், இளவேனில் முதுவேனில். பின்பனி காலம், பின்பனி காலம் மட்டும்தான் அது. வேனில் நண்பகல் பின்பனி என்றிவை பான்மையின் உரிய பாலை தனக்கே. அப்ப நண்பகல் எந்த சிறுபொழுது எந்த திணைக்குரியதுன்னு கேட்டா பாலை திணைக்குரியது. யாமம் குறிஞ்சி திணைக்குரியது. மாலை பொழுது முல்லை திணைக்குரியது. முல்லையின் பெரும்பொழுது சிறுபொழுது என்னன்னு கேட்டா மல்குகார் மாலை முல்லைக்குரிய. காரும் மாலையும் முல்லை அப்படின்னு சொல்லி சொன்னவர் யாருன்னா தொல்காப்பியர். மல்குகார் மாலை முல்லைக்குரியன்னு சொல்லி சொன்னவர் யாருன்னா நாற்கவிராச நம்பி.
மருதத்தின் சிறு பொழுது இருள் புலர் காலை மருதத்துக்குரிய. அதனால் இருள் புலர், இருள் போய் விடிய காலத்தால வருது. இருள் புலர்னா விலகுது, இப்போ விடிய காத்தால வருது. அதனால மருதத்துக்குரிய சிறு பொழுது விடியற் காலை. தொல்காப்பியம் என்ன சொல்லிப்பாரு அப்படின்னாக்கா வைகறை விடியல் மருதம் நேரடியாக கொடுத்திருப்பாரு. இப்ப இருள் புலர் காலை எந்த பொழுது சிறு பொழுதுன்னு சொல்லிட்டு விளக்கத்தை கேட்டாங்க அப்படின்னாக்கா நீங்க என்னது இருள் போயிட்டு நைட்டு தானே வருது, சரி காலையில போயிட்டு நைட்டு வருதாட்டுருக்குன்னு நினைச்சுக்குவோம். அது என்னது யாமம்னு எழுதி வச்சிருவோம். இருள் விலகுகின்ற காலை எதுனா விடிய காத்தால. நெய்தலின் சிறு பொழுது என்னன்னு கேட்டாங்க அப்படின்னாக்கா இந்த கொஸ்டினை கேட்டிருந்தாங்க. இப்ப டிஆர்பில பிஜிடிஆர்பில கேட்ட கொஸ்டின். வெய்யோன் பாடு அப்படின்னா வெய்யோன் பாடுனா எந்த திணைக்குரியது அப்படின்னா ஏற்படு காலை, எதுனாக்கா நெய்தல் திணைக்குரியது. மருதம் நெய்தலின் பெரும்பொழுதுகள் அப்படின்னாக்கா ரெண்டு, அந்த ரெண்டு திணைக்குமே ஆறுமே வரும். இரு மூன்று ஆறு. மருதம் நெய்தல் என்று இவை இரண்டிற்கும் உரிய பெரும்பொழுது இரு மூன்றுமே. என்னது இரு மூன்று? கார்காலம், குதிர்காலம், முன்பனி காலம், பின்பனி காலம், இளவேனில் காலம், முதுவேனில் காலம், இந்த எல்லாமே வரும். இந்த பாக்ஸ்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. இவருடைய புக்கு ரொம்ப சிறப்பானது, நல்லா இருக்கும். நீங்க வந்து மூல புக்கு வாங்குறீங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னாக்கா இவருடைய ஆசிரியர் முனைவர் சுபாஷ் சந்திரபோஸ் ஐயா அவர்களுடைய புக்கை வாங்கிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக பத்தொன்பதாவது நூற்பா என்ன அப்படின்னா முதல் பொருள் பார்த்துட்டோம். ஏன்னா நிலமும் பொழுதும் உங்களுக்கு வந்து முதல் பொருள். கருப்பொருள் என்ன அப்படின்னாக்கா பதினான்கு வகையான கருப்பொருளை சொல்லப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னாக்க ஆர், ஆர்னா தெய்வம், அணங்கு, ஆர் அணங்கு, ஆர் அணங்கு, ஆர் அணங்குனா தெய்வம். உயர்ந்தோர், அல்லோர், புல், விலங்கு, ஊர், நீர், பூ, மரம், உணா, பறை, யாழ், பண், தொழில் என கரு ஈரேழு வகைத்தே. இப்ப கேக்குறாங்க நார் கவிராசன் அகப்பொருள் விளக்கத்துல கருப்பொருள் எத்தனை வகையா சொல்லப்பட்டிருக்காரு அப்படின்னாக்கா பதினான்கு வகையில சொல்லப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா தெய்வம், உயர்ந்தோர், அல்லோர், உழைப்போர், புல், விலங்கு, ஊர், நீர், பூ, மரம், உணவு, பறை, யாழ், பண், தொழில், இந்த பதினான்கு வகையான கருப்பொருள்களை சொல்லப்பட்டிருக்கு. இப்போ ஒவ்வொரு திணைக்கும் ஒவ்வொரு கருப்பொருளுக்கும் நூற்பா சொல்லப்பட்டிருக்கு. இந்த இதுல கூட உங்களுக்கு வந்து ஊரை பத்தி கேட்கலாம், என்ன வகையான தொழில் கேட்கலாம், பறை, பண் இதெல்லாம் உங்களுக்கு கேட்கலாம். இப்ப விரல், விரல் சேய் யாருன்னு கேட்டா அந்த விரல் சேய் அப்படின்னாக்கா சேயோன். சேயோன்னா யாருன்னு கேட்டா உங்களுக்கு முருகன். சேய்னாலே தெய்வம். அந்த சேய்னா சேயோன் அப்படிங்கிற யாருன்னு கேட்டாக்கா முருகன்.
பொறுப்பன், வெற்பன், சிலம்பன். உயர்ந்த உயர்ந்தோர் அல்லோர். உயர்ந்தோர் அல்லோர் இவங்க வந்து தாழ்ந்தவன் கிடையாது. உயர்ந்தோர் அல்லோர்னாக்க இவங்க முழுக்க முழுக்க உழைப்புகளை நம்பியே வாழக்கூடியவர்கள், அவங்களுக்கு மேல இருக்கக்கூடியவர்கள். அப்படி பிரித்து வச்சிருக்காங்க அந்த காலகட்டத்தில், அப்படி பிரித்து வச்சிருக்காங்க உயர்ந்தோர் அல்லோர் அப்படின்ட்டு. யார் யார் அப்படின்னாக்கா பொறுப்பன், வெற்பன், சிலம்பன், குரத்தி, கொடுச்சி. நம்ம நினைச்சிருப்போம் குரத்தி வந்து உயர்ந்தோர் அல்லோர்ல வரும். இது இந்த இந்த முக்கியமா எது வரும் அப்படின்னாக்கா உங்களுக்கு பொற்பன், வெற்பன் அப்படி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஆஹ் பறவைனாலே புல்னாலே பறவை உங்களுக்கு தெரியும், கிளி, மயில், விலங்கு என்னன்னா புலி, கரடி, யானை, சிங்கம். ஊர்னா சிறுகுடி, நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இதோடைய ஊர் வந்து குறிஞ்சி திணைக்குரிய ஊர் வந்து பார்த்தீங்கன்னா சிறுகுடி. நீர் அருவி நீர், சுனை நீர், பூ, மரம், இதெல்லாம் நமக்கு குழப்பம், அது வேணா பார்த்து வச்சுக்கோங்க. வேங்கைப்பூ, குறிஞ்சிப்பூ, காந்தல் பூ. மரம் சந்தனம், தேக்கு, அகில், அசோகு, நாகம், மூங்கில். உணவு பார்த்தீங்கன்னா மலை நெல், மூங்கில் அரிசி, திணை. திணை எதுக்குரியதுன்னா குறிஞ்சி திணைக்குரியது. வரகு, சாமை தான் முல்லை திணைக்குரியது. பறை. இந்த மூணுமே படிச்சு எப்பயுமே நீங்க ஒரு திணைக்குரிய கருப்பொருளை படிக்கிறீங்க அப்படின்னாக்கா இந்த மூணு விஷயங்களும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தொண்டகப்பறை, தொண்டையில குத்திக்கிச்சு அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. குறிஞ்சியால் குறிஞ்சி பண், இது நான் இது தெரியும். ஆனா பறை, பண் இந்த மூணுலயும் வித்தியாசம் வரும், பின்னாடி பார்க்கலாம். அதனால ஞாபகத்துல வச்சுக்கோங்க. தொண்டகப்பறைன்னா எந்த திணைக்குரியதுன்னா குறிஞ்சி திணைக்குரிய, தொண்டையில குத்திருச்சு. தொழில் பார்த்தீங்கன்னா விரையாடல், மழைநெல் விதைத்தல், திணை காத்தல், தேனெடுத்தல், கிழங்கெடுத்தல், அருவி நீராடல், சுனை நீராடல். போதும். இன்னைக்கு நம்ம இருபது நூற்பா, இப்போ இருபது இரு அதாவது இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு நூற்பாக்கள் இருக்கிறது. நம்ம வந்து இது பத்து நாள்லேயே முடிக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த மாதத்துக்குள்ளேயே முடிக்கணுங்கிற மாதிரி இருக்குது. மீதி நூற்பாவை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நல்லா படிங்க. வாழ்த்துக்கள்.